சபா முடியலடா சாமி, முடியலடா சாமி, என்னத்தான் ரோதனை தெரியல.
சொல்லிட்டேன், என்னாச்சு?
ஹலோ, ஒன்றும் இல்லை நண்பா. பரட்டா நம்ம ஜாலியாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எப்பவுமே அப்புறம் ஜாலியாக விளாட்றோமா, பேசி பழகுறோம். இந்த நேற்று வந்தால் திடீர்னு ஒருத்தன் ஒரு மாதிரி பேசிட்டு போகிறான். நேற்று ஒருத்தன் வந்தான், அவனும் ஒரு மாதிரி மனசு வலிக்கிற மாதிரி பேசிட்டு போகிறான். இப்போது வந்துனே இருக்கிறேன், ஒருத்தன் நிறுத்தி கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு போகிறான். ஏன் தான் இதை பண்ணுறானுங்க ஒன்றுமே புரியல. மண்டை வெடிச்சு ஒரு மாதிரி போகுது.
இதுக்கு நான் விளக்கம் நான் சொல்றேன். அந்த கிரீட்டிங் பண்ணு, சப்ஸ்கிரைப்ல சொல்லலாம்.
மக்களே வணக்கம். உங்கள் ஆதரவு எப்பவுமே தரீங்க, அதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய கொடுங்க. உங்களுக்காக எங்களோட ஓட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி எனக்கான மனத்தேடலுக்கும் அவர் பதில் சொல்ல போகிறாரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லு
இப்போ நீ ஃபேஸ் பண்ண அந்த ப்ராப்ளத்தோட பேர் என்ன தெரியுமா? Inferiority complex.
எப்படின்னா
தமிழ்ல தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க.
சரி.
இதுல வந்து என்ன பார்த்தீங்கன்னா, positive inferiority complex, negative inferiority complex. இது ரெண்டுமே வந்து உனக்கு வரலாம், எனக்கு வரலாம், எல்லாருக்கும் யாருனாலும் வரலாம். இவன் மனிதனா பிறந்த எல்லாருக்குமே வரலாம். இது வந்து இதை தாண்டி வரவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க.
ம்
ஸோ அது உங்களுக்கு புரியுற மாதிரி ஆரம்பிக்கிறேன்.
ஓகே.
நம்ம சின்ன வயசுல குழந்தையா இருப்போம்ல, அங்கேருந்தே இது ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்.
இது ஒரு வியாதி. சொல்லப்போனால் எல்லா மனிதன், நான் உனக்கு எனக்கு அப்படி இருக்கு, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வியாதி தான் இது, மனவியாதி. இது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தையா இருப்போம்.
ம்
அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, உனக்கு ஒரு சாக்லேட்டு, உங்க அண்ணனுக்கு ஒரு சாக்லேட் அப்படி தான் கொடுப்பாங்க, எனக்கு அப்படி தான் கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதான் என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு எனக்கு என்ன வேணும் அப்படின்னு இல்லை இதுலேயே வரும். அண்ணனுக்கு மட்டும் தான் அதிகமாக கொடுக்குற, எனக்கு கொடுக்க மாட்டேன்ற, இல்லை தம்பிக்கு மட்டும் தான் அதிகமாக கொடுக்குற, எனக்கு கொடுக்க மாட்டேன்ற. ஆனால் பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்குமே இவ்வளோ தான் கொடுப்பாங்க. பட் அங்கேயே நமக்கு வந்து ஓ அவனுக்கு தான் அதிகமாக கொடுப்பாங்களா, நமக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அங்கே ஆரம்பிக்கிற அந்த வியாதி.
ம்
அடுத்து என்ன பண்ணணும், நம்ம பள்ளி பருவம்னு ஒன்று வரும் ஸ்கூலில்.
ஓகே.
அங்கே எப்படி உருவாகும்னா, நம்ம வாத்தியார் வந்து பாடம் எழுதிட்டே இருப்பார்னு வச்சுக்கலாம். நம்ம என்ன ஆகும், அப்படியே முன்னாடி இருக்கும், தலையில மறைப்போம், நம்ம தலையை மறைப்போம். அவர் எங்க நம்மள ஏதாவது கொஸ்டின் கேட்டு வரும், நாலு பேர் முன்னாடி நமக்கு அசிங்கமாயிடுமோ. ஸோ இது வந்து இதுதான் நெகட்டிவ்.
ம்
அங்கே இன்னொரு காம்ப்ளெக்ஸ் உருவாகும்.
எது?
நான் தான் லீடரா இருப்பேன் கிளாஸுக்கு, ஐயோ நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், அது பாசிட்டிவ்.
ஆமாம். ஓகே.
இதுவும் காம்ப்ளெக்ஸ் தான், பட் பாசிட்டிவ். ஸோ இப்படி இப்படி வளர்ந்து வளர்ந்து அந்த அந்த ஒரு ஏஜ் 15 வயசுல இருந்து நமக்கு வந்து நெகட்டிவ் ஒரு பக்கம், பாசிட்டிவ் ஒரு பக்கமாகவே வந்துடும்.
ம்
பாசிட்டிவ்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடாக திங்க் பண்ணுவோம். நம்ம என்னன்னா, நம்ம லைஃப்ல பெருசாக வளரணும், பெருசாக மேலே போகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய பிஸ்னஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெருசு பண்ணணும். இந்த மாதிரி இப்படி பெருசாக போகிறது வந்து இது பெரிய காம்ப்ளெக்ஸ், அதாவது பாசிட்டிவ் காம்ப்ளெக்ஸ்.
ம்
சிறுசாக போகிறது எப்படி தெரியுமா? இப்போ ஒரு பேச்சு, நீ நானும் இருக்கோம், நாளைக்கு நீ ஒரு கார் வாங்கிறோம் வச்சுக்கோ, நம்ம கூடவே தான் இருக்கான், மட்டும் வாங்கிட்டோம். நான் என்ன பண்ண தெரியுமா, நம்ம பண்ணல, அவன் யாரையும் ஏமாத்திட்டு கார் வாங்கிட்டு வந்திருப்பான், அவன் யாரு தெரியும், நீங்க பாத்தீங்களா?
See, இது என்ன ஆகும்னா அந்த விஷத்தன்மை வந்து உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அதிகமாகும்.
ம்.
ஸோ இது வந்து நெகட்டிவ் காம்ப்ளெக்ஸ், இது நெகட்டிவான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. இது வந்து ஒவ்வொரு மனிதனையும் வந்து இது அழிச்சிடும். அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க கூட இருக்கவங்களையும். இது வந்து நிறைய மனிதர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு மேலை நாடெல்லாம் இருக்குல்ல, ஒரு யூஎஸ் மாதிரி மேலை நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக குறுகிய மனப்பான்மையோட இருக்க மாட்டாங்க.
ம். ஓகே. ம்.
எல்லாமே வந்து பிராட் மைண்டாக இருப்பாங்க, பெருசாக திங்க் பண்ணுவாங்க, பெருசாக அச்சீவ் பண்ணுவாங்க.
ஓகே.
நம்ம ஆனால் வந்து ரொம்ப இப்போ இன்னும் வந்து ஒரு ஆப்பிரிக்கா மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற போர் கண்ட்ரிஸ்லாம் இருக்குல்ல, இப்போ நீ சொன்ன நீ பார்த்த சொன்னல உன் நண்பர்கள் அவனுங்களை கூட வந்து குறுகிய மனப்பான்மையில இருப்பாங்க.
ம். ஆமாம். அப்பா.
யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ண வந்தா கூட, ஐயோ இவன் வந்து நம்மளை ஏமாத்த வரானோ, இவன் வந்து நம்மளை ஏதோ இது பண்ண வரானோ, அந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களால வந்து பெருசாவே அதை யோசிக்க தெரியாது. அதாவது பெருசா இது பண்ணிக்க மாட்டாங்க, எதையுமே ஒரு பயந்த கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க. நான் சொன்ன ஸ்கூல்ல எப்படி ஐயோ வாத்தியார் நம்மளை கேள்வி கேட்டு போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையோட தலையா ஒளிவான் பாரு, ஒரு தலையை மறைச்சிட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பயந்த சுபாவம் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒன்று சொல்லுவேன். ஒருத்தர் இப்போ உங்க ஃப்ரெண்டு சொல்றல, அவனுக்கு யாராவது ஒரு 10 பேர் அடிக்கிற தைரியம் இருக்கும் அவனுக்கு. 10 பேர் அடிப்பான், அந்த அளவுக்கு தைரியம் இருக்கும்.
ம். சரி. ம்.
ஒரு நெருப்பு கையில இருந்தா கூட எடுப்பான், அந்த அளவுக்கு தைரியம் இருக்கும். ஒரு 10 பேர் முன்னாடி மேடை மேலே ஏறின்னு 10 நிமிஷம் பேசுறாங்கன்னா பேச மாட்டான்.
ஆமாம்.
ஐயோ அந்த 4 பேர் நம்மள எதாவது நினைச்சிருவாங்களோ, நம்ம ஐயோ நம்மள யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ. ஸோ இதுதான் வந்து அந்த குறுகிய மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை அவங்க இருக்கிறது.
புரியுது புரியுது புரியுது.
இந்த 4 பேருக்காக வாழ்றாங்கல்ல, அந்த தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருக்கவங்க தான் அந்த 4 பேர் என்ன சொல்றாங்க, அந்த 4 பேர் தான் திட்டிடுவாங்க, அந்த 4 பேர் நம்ம பட்டி இருந்தா பின்னாடி பேசிடுவாங்க.
ம்.
ஸோ இதுதான் அந்த தாழ்வு மனப்பான்மைன்றது. இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபேஸ் பண்ற நிறைய பேருக்கும் நானும் பாக்குறேன், இது நிறைய பேருக்கு இருக்கு. எனக்கே சில டைம்லாம் வந்துடும், அது அது வரும், அதுல இருந்து வெளியே வரணும். அது எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நேரத்திலும் வரக்கூடிய ஒரு வியாதி. அது தாழ்வு மனப்பான்மை. எப்படி கொட்டாய் வருது, தும்மல் வருது, விக்கல் வருது, அந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை அடிக்கடி அடிக்கடி தலை தூக்கும். அதை தட்டி விட்டுட்டு நம்மள இருந்து வெளியே வந்தாதான். இப்போ கூட நீ சொல்றல, அப்படி பேசிட்டானே அப்படின்னு இது பண்ணிட்டானே ஃபீல் பண்றல, அதை ஃபீல் பண்ணாத.
ம். இல்லை, அதுதான் இது. ம்.
பேசிட்டோம் அப்படின்னு நாளைக்கு வந்தா நாலு நாளைக்கு பேசிட்டோம், திருப்பி வந்து அடுத்த வாரம் பேசினா கூட பேசிட்டோம் அப்படின்னு நீ வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு.
ம். இல்லை, அது சொல்ல, நம்மளுக்கு தெரியாதவங்களால இல்லை, இப்போ நீ சொல்கிற மாதிரி எதிர்மறையாக இருக்கணும் அவங்களால ஓகே. நம்ம கூடவே பழகுற ஃப்ரெண்ட்ஸுக்கு இது எப்படி வருது?
உட்கார்ந்து புரிய வைக்க பாரு, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேண்டப்பட்டோன்னா பண்ணு, அவனுக்காக நல்லது தான் செய்ய போறோம்.
ம். ஓகே.
இந்த இப்போ நான் சொன்ன விஷயத்த சொல்லு, ப்ராடா திங்க் பண்ணுடா, எதையுமே குறுகிய மனப்பான்மையோட இருக்காத, அப்படி ஷார்ட்டா திங்க் பண்ணாத, இதெல்லாம் விளக்கு.
சரி. ம். புரியுது.
தயக்கம், அந்த தயக்கம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு உங்க வீட்டுக்கே வரேன், ஆனால் நல்லா பசி இருக்கும், ஐயோ பசிக்குது, ஆனால் இவங்ககிட்ட அதை கேட்கலாமா வேண்டாமா அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
பசிச்சா பசிக்குது கேளு, சொல்லிட்டா பசிக்குது சாப்பிட எதாவது இருந்தால் கொடு சாப்பிட போறேன், இல்லைன்னா இல்லை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்ல போறேன், இல்லைம்மா ஹோட்டல் போய் சாப்பிடலாம்னு சொல்ல போறேன், அவ்வளோதான்.
சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியது.
ஆனால் ஐயோ நம்ம கேட்டவங்க ஏதாவது தப்பா நினச்சிருவாங்களோ, அசிங்கப்படுத்திடுவாங்களோ, அந்த தயக்கமே இருக்கக்கூடாது. அது வந்து வெளியில வரணும். நிறைய பேருக்கு இருக்குது இது வந்து ஒரு பெரிய வியாதி. நான் ஃபேஸ் பண்ற நிறைய பேர்கிட்ட கூட இருக்குது. இது எவ்வளவுதான் சொல்ல முடியும், எவ்வளவுதான் வந்து
ம்.
விளக்க முடியும்னு தெரியல. ஸோ இதுதான் அந்த வியாதி.
புரியுது புரியுது.
அது வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்னா நீங்கள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு பேசுங்க. ரொம்ப வேண்டப்படாத வச்சுங்களேன், டைம் தான் வேஸ்ட்டுன்னு விட்டு அடுத்த வேலையை நீங்கள் பாருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சுதா? உங்களுக்குள்ள ஏதாவது இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சுன்னா, நேர்மறையாக இருக்கலாம், எதிர்மறையாக இருக்கட்டும், அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு ஒன்று ஒன்றா கலந்து பேசி நட்போட உறவோட இருங்க. இல்லைன்னா என்ன மாதிரி இப்போ நான் புலம்புனல்ல.
இதுல இன்னொரு விஷயமும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நீ இன்னொரு சப்போர்ட் பண்ணலாம்.
ம்
அவங்களுக்கு எந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் கொடுக்கலாம்னா, தலைவர்கள் புத்தகம்.
ம்
தலைவர்னா தந்தை பெரியார், அம்பேத்கர், நம்ம சுபாஷ் சந்திர போஸ், நம்ம
அதான் சுதந்திர போராட்ட தியாகிகள்.
மகாத்மா காந்தியடிகள், இந்த மாதிரி தலைவர்கள் புத்தகம் வந்து கொடுக்கலாம்.
ஆமாம். ம்
இல்லை அது படிக்கிறது அவங்க அப்படியே இது பண்றாங்கன்னு வச்சுங்களேன், சிம்பிளுங்க. பீர்பால், நம்ம தெனாலிராமன், முல்லா, இந்த மாதிரி இவங்களோட புத்தகம் கொடுங்க.
ஆமாம். விக்ரமாதித்தர்.
இவங்க எல்லாமே வந்து படிக்கட்டும். ஏன்னா இந்த புத்தகத்தெல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பல்ப் வாங்குற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம்.
அந்த பல்பை வந்து இவங்க எப்படி விருதா மாற்றுவாங்கன்றது அந்த புத்தகத்துல இருக்கும்.
ஆமாம்
அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கட்டும். படிச்சாலே வந்து இதுல வந்து ஓரளவுக்கு வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா, நீ பள்ளிக்கூடம் போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பள்ளிக்கூடத்துல வந்து உன்னை தனியாக தரையில உட்கார வச்சு, மற்ற மாணவர்கள் உன்னை மட்டும் தனியாக தரையில உட்கார வச்சு, உனக்கு மட்டும் தனியாக ஒரு தண்ணி பானையில தண்ணி குடிக்கணும், இங்கெல்லாம் வரக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, ஆனால் நீ இப்படி ஓரமாக உட்காந்து படினா படிச்சிருப்ப.
முடியாது.
அந்த மாதிரி உட்காந்து படிச்சு பல டிகிரியை வாங்கி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனது யாரு?
அம்பேத்கர்.
அந்த புத்தகத்துல அதெல்லாம் இருக்கும். அப்போ அதெல்லாம் பார்த்தா, ஓ இந்த மாதிரி நம்மளை யார் தான் என்னதான் நம்மளை தாழ்த்தினாலும் அங்க நம்ம தாழக்கூடாது, அந்த தாழ்வு மனப்பான்மை நம்ம மனசுக்குள்ள வரக்கூடாது, நம்ம தலை நிமிர்ந்து எல்லார் மாதிரியும் நம்மளும் இருக்கணும் அப்படின்றதுல இருந்து வெளியே வரணும்.
ம் ம்
சரியா?
புரியுது புரியுது புரியுது.
மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்கால என்ன பண்ணாங்க, ட்ரெயின்ல இருந்து இறக்கி விடுறாங்க. ஹே இவர் பிளட் இந்தியன் கீழே இறங்குன்ட்டு. நம்ம அந்த என்ன பண்ணிருப்போம், ஐயோ போச்சு வாழ்க்கை அப்படிலாம் கிடையாது. அங்கிருந்து இன்னைக்கு வந்து இந்திய ரூபா நோட்டு எந்த நோட்டு எடுத்தாலும் யார் போட்டோ இருக்கும்.
அவர் கூட தான் இருக்கும்.
அந்த மாதிரி வந்து நம்ம ஃபைட் பண்ணி வாழணும். 95 வயசுலயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தலை நிமிர்ந்து வாழணும், அந்த ஜாதி பிரச்சனை இல்லாம வாழணும், மத சண்டைலாம் வராம வாழணும்ட்டு தடி கொம்போடு போறேன்னாரு. யாரு?
யாரு?
தந்தை பெரியாரியா?
அந்த பெரியார்.
ஐயோ கருப்பு சட்டை போட்டு இருக்க சொல்ல வரேன்.
இல்லை, வயசு மட்டும் சொல்லிட்டியா?
அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு வெள்ளைக்காரனை பார்த்து பெரிய பெரிய நாடுல பார்த்த காலத்துல தனியே மனிதனா நின்று ஒரு இந்திய தேசிய ஆர்மியை உருவாக்குறாரு சுபாஷ் சந்திர போஸ் ஐயா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து ஒரு ஒரு தருணத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து அந்த மன தைரியம். நம்மளே தாத்தி நம்ம தாழ்வு மனப்பான்மை இல்லாம இப்படி வரத்துக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
அதனால யாருமே சரி, உங்களுக்குள்ள வர அந்த தாழ்வு மனப்பான்மை வந்து வெளியில வாங்க, அது மட்டும்தான் அதுக்கு மருந்து. அதுக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கலாம், இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டான சில விஷயங்கள்லாம் இருக்கு.
அதுலேருந்து நீங்கள் எல்லாத்துக்கும் வைத்தியர் மருந்து கொடுப்பாங்க. ஆனால் இதுக்கு மட்டும் நீங்கள் தான் மருந்து, உங்கள் மனசு தான் மருந்து, நீங்கள் யோசிக்கிற யோசனைக்கு தான் மருந்து. எனக்கு பரட்டை புரிய வச்சுட்டான், உங்களுக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் மேலே அதான் சொல்லேன், என்னை பற்றி முறிக்கணுமா நான் ஏன் கவலை பண்ணோம்?
நான் ஜாலியாக இருந்துட்டு போக வேண்டியது தானே.
ஆனா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பத்துல இருந்தாலும் அதுவும் ஒரு தாழ்வு மனப்பான்மை தான். ஏன் அவன் அப்படி நம்மள இப்படி பேசிட்டு போயிட்டோம், இதனால நமக்கு எதுவும் அப்படி ஒண்ணுமே கிடையாதுங்க.
ஓ,
நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, அவ்வளவுதான்.
புரியுது புரியுது புரியுது. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சுதா? எனக்கு நல்லா புரிஞ்சுது. நான் இனிமேல் இப்படி தான் இருக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.